ஷாஃபி ஸ்கூலுக்கு காலையிலேயே ஆறு மணிக்கு ஒரு புல்டோசர் கலாச்சாரத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழக
கலாச்சாரத்தை கண்டிக்கின்றோம். ஜேசிபியின் கலாச்சாரத்தை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். Adirampattinam நகராட்சியை கண்டிக்கின்றோம்.
அப்படி உள்ள வந்துருங்க.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
ஏன்னா போக்குவரத்துக்கு இடையூறு வேணாம்.
கல்வி கூடத்தை இடிக்க விட மாட்டோம்.
ஏன்னா போகிற வண்டியே வேகமாக போவான் அந்த ரோட்டில்.
விட மாட்டோம், விட மாட்டோம். கல்வி கூடத்தை இடிக்க விட மாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கல்வி கூடத்தை இடிக்க விட மாட்டோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அடுத்தபடியாக அன்பு சகோதரர் ஜியாவுதீன் அவர்கள் சிறிது நேரம் உங்கள்
அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவருமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்புக்குரிய எனது அருமை சமுதாய சொந்தங்களே,
நடக்கவில்லை. முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அதிகமாக பயன்பெற்று பயன்பெற்று அதில் படித்து அந்த இடத்தில் ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்கி மாணவ செல்வங்களை உருவாக்கி கொண்டிருந்த இந்த கல்வி நிலையத்திற்கே பூட்டு வைக்கிறார்கள் என்று சொன்னால் மற்றதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க முடியாது. ஏன் இந்த அவசரம்? என்ன வந்துவிட்டது? நகராட்சி நிர்வாகத்திற்கு என்ன அப்படி தேவை வந்துவிட்டது? இந்த இடத்திற்கு சீல் போட்டு, அதாவது அந்த இடத்தை வந்து சீல் வைத்துதான் நாங்கள் நீங்கள் அபகரிக்க வேண்டும் என்ற
காரணம் இந்த இடம் இதுக்கு முன்னாடி யாரு கொடுத்தா? நம்ம ஏன் அதை யோசிக்க மாட்டோம்? இன்னைக்கு எத்தனையோ ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க, ஆடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். நம்மளுக்கு எதிராகவே என்னமோ ஒரு இஸ்லாமியருக்கு நல்லா நம்ம நம்ம நிறைய விஷயம் நம்ம பாக்குறோம். அடுத்தவங்களுடைய சொத்தை ஒரு அங்குலம் கூட நம்ம எடுக்கக்கூடாது. நாளைக்கு மறுமையில ஒரு விஷயம் இருக்கு, அந்த சொத்து நம்ம கடைகாலில் கட்டி நம்ம தூக்கிட்டு ஓடக்கூடிய சொல்லுவாங்க. செருப்புக்கு சொல்லுவாங்க, செருப்பு.
Adirampattinam நகராட்சியே மிக வன்மையாக கண்டிக்கின்றோம், மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. Adirampattinam நகராட்சி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சிறுபான்மை கல்வி, சிறுபான்மை கல்வி நிறுவனத்தை போட்டு போட்ட திமுக நிர்வாகி நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.